வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் திருமணத்துக்கான அமைப்பில் ஏழாம் வீடு ஏழாம் அதிபதியை தாண்டி சில புத்தி அந்தரங்களில் சிலருக்கு திருமணம் நடக்குது. அதாவது மூன்றாம் வீடு மூன்றாம் அதிபதியோட புத்திகள் அந்தரங்கள் அல்லது பதினோராம் வீடு பதினோராம் அதிபதியோட புத்திகள் அந்தரங்களில் அது தொடர்பு கொண்ட புத்தி அந்தரங்களில் திருமணம் நடக்குது. வேணால் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்கள். ஏழாம் வீடு ஏழாம் அதிபதியோட தொடர்பு இல்லாமல் உங்களுக்கு திருமணம் நடக்குதுன்னா கம்பல்சரி மூணு அல்லது பதினொன்று தொடர்பு கொண்டிருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு வீடுகளும் காமர்ஸ் ஸ்தானங்கள், உணர்ச்சி ஸ்தானங்கள். அதே போல் திருமணத்துக்கான அமைப்பை ஏற்படுத்தி தரதில் இந்த வீட்டுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு அஞ்சாம் வீடாக பதினோராம் வீடு வரும். ஸோ இந்த ரெண்டு வீடுகளோட தொடர்பும் திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ இதுக்கான உதாரண ஜாதகங்களை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த எக்ஸாம்பிளில் லக்னம் சிம்ம லக்னம். இந்த லக்னத்தோட ரெண்டு பதினோராம் அதிபதியாக வரக்கூடிய புதன் மூன்றாம் வீட்டில் இருக்கார். ஸோ இந்த புதனோட புத்தியிலும் திருமணத்துக்கான அமைப்பு அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு ஏற்படும். அதாவது ஏழாம் வீடு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனியோட தொடர்பு இல்லாத புத்தியான இந்த புதன் புத்தியிலும் திருமண வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா புதன் மூன்றாம் வீட்டோட தொடர்பு ஒன்று இருக்கார், ரெண்டுக்கு ரெண்டில் இருக்கார், ரெண்டாம் அதிபதி போய் மூணில் தொடர்பு ஒன்று இருக்கார். ஸோ திருமணத்துக்கான அமைப்பை ஏற்படுத்தி தரதில் மூணு பதினோராம் இடங்கள், மூணு பதினோராம் வீடுகள் முக்கிய பங்கு வகிக்குது. அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இன்னொன்று, இந்த இடத்துல குருவோட பொசிஷனை நான் ஏன் போட்டிருக்கேன் அஞ்சில் அப்படின்னா, இந்த குரு நேரடியாக பதினோராம் வீட்டை பார்த்து வலுப்படுத்துகிறார். சரிங்களா? எனவே புதனோட புத்தியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திருமணம் ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கன்ஃபர்மேஷன் தான் அந்த குரு பார்வை. அஞ்சாம் அதிபதி அஞ்சில் வலுத்து நேரடியாக பதினோராம் வீட்டை பார்க்கறதுனால புதன் புத்தியில் திருமணமாகி அந்த ஜாதகருக்கு குழந்தையும் பிறக்கணும். நான் அஞ்சாம் அதிபதி அஞ்சில் வலுப்பெற்று பதினோராம் வீட்டை பார்க்கறனால அஞ்சாம் அதிபதி அஞ்சில் இருந்து பதினோராம் வீட்டை பார்த்து அந்த அஞ்சாம் வீட்டுக்கு உண்டான பலன் சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம், யோக பாக்கியம், திருமணமானதுக்கப்புறம் உடனே ஒரு குழந்தையை ஏற்படுத்தி தர்றது, இது சார்ந்த விஷயங்களை அந்த குரு பார்வை கன்ஃபார்ம் பண்ணுது. திருமணம் ஆகுமா ஆகாதாங்கிறத புதனோட பொசிஷன் கன்ஃபார்ம் பண்ணுது. இந்த இடத்துல மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு புதன் புத்தியில் திருமணம் ஆகும். மூன்றாம் அதிபதி புத்தியில் தான் திருமணம் ஆகணும்னு கிடையாது. மூன்றாம் வீட்டோட தொடர்பு கொண்ட கிரகங்களோட புத்திகள் ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது கண்டிப்பாக திருமணம் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் இன்னொரு கொஷின் கேட்கலாம், புதன் மூணு எட்டில் முழு மறைவாச்சே அப்படின்னு கேட்கலாம். புதனுக்கு மூணு எட்டு முழு மறைவு தான். ஆனால் மூணில் இருக்கக்கூடிய புதன் ஒரு நுட்பமான பலத்தோடு இருப்பார். இன்னொன்று, அது நண்பரோட வீடு. லக்னத்தோட ஆதிபத்தி எப்படி எடுத்தீங்கன்னா அவர் பதினொன்றாம் வீட்டுக்கு அஞ்சில் இருக்கார், ரெண்டாம் வீட்டுக்கு ரெண்டில் இருக்கார். எப்படி பார்த்தாலும் அவர் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார். இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் போட்டிருக்கேன் பாருங்கள். விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக வரக்கூடிய சனி அஞ்சில் இருக்கார்.
தனிச்சு இருக்கார். ஆனால் வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய குரு உச்சமாக இருந்து அந்த சனியை பார்த்து வலுப்படுத்துகிறார். இந்த இடத்துல சனியோட புத்தியிலும் அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா மூணாம் அதிபதி அஞ்சில் இருந்து குருவோட பார்வையில் இருக்கனால, அஞ்சாம் அதிபதியோட தொடர்பில் இருக்கனால, அந்த சனி மூணாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்கறனால ரெண்டாம் வீட்டோட ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய குருவோட ஆதிபத்தியம் மிங்கிளாகுது. அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய குருவோட ஆதிபத்தியம் இந்த இடத்துல மிங்கிளாகுது. எப்படி மிங்கிளாகுதுன்னா குருவோட பார்வையில் மிங்கிளாகுது. சனி அஞ்சில் இருந்து ஏழாம் வீட்டை பார்த்து லிங்க் பண்ணுறாரு. அந்த சனி பார்க்கக்கூடிய பார்வை லக்னத்தோட மூணு நாலாம் அதிபதியாக வரக்கூடிய பார்வையாக இருக்குது. லாஜிக் புரியுதுங்களா? ஸோ இந்த சனியோட புத்தியில் அந்த ஜாதகருக்கு திருமணம் கண்டிப்பாக ஏற்படும். சப்போஸ் இந்த இடத்துல குருவோட பார்வை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் திருமணம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கும். பல பிரச்சனைகள் போராட்டத்துக்கு அப்புறம் போராடி நடக்கும், எளிமையாக நடக்காது. ஆனால் குருவோட பார்வை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அந்த மேரேஜை நடத்தி வைக்கும், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல். அதுதான் இந்த இடத்துல யோகாதிபதியாக வரக்கூடிய குருவோட பார்வையோட ஸ்பெஷல். அடுத்து இன்னொரு எக்ஸாம்பிள் வருது பாருங்கள். இந்த எக்ஸாம்பிளில் லக்னம் மேஷ லக்னம், லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் மூணுலேயே ஆட்சி பெற்றிருக்கார். இப்படி இருக்கக்கூடிய புதன் புத்தியில் திருமணம் ஆகுமான்னு கேட்டால் திருமணம் ஆகும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதிக்கு பகையாக இருந்தாலுமே கூட புதன் இந்த இடத்துல மூணாம் வீட்டை ஆக்டிவேட் பண்ணுவார். மூணு ஆறாம் அதிபதியாக வந்து மூணாம் வீட்டுக்கு தான் வலுப்பெற்றிருக்கார், ஆறாம் வீட்டுக்கு வலுப்பெறலை. கரெக்டான ஏஜில் அந்த புதன் புத்தி திருமண வயதில் வரும் பொழுது மூன்றாம் வீட்டோட ஆதிபத்தியத்தை ரொம்ப பவர்ஃபுல்லாக அந்த புதன் செயல்படுத்துவார். அந்த வீட்டோட அதிபதியாக இருக்கிறனால பொதுவாக மேஷ லக்னத்துக்கு புதன் அப்படின்னாலே பயம், லக்னாதிபதிக்கு பகை அப்படிங்கிறனால அந்த புதன் புத்தியில் எந்த ஒரு நல்லதுமே நடக்காது, எல்லாமே கெடுதலாகவே நடக்கும், எந்த முயற்சியுமே பலன் தராது, கஷ்டத்தை கொடுத்துட்டே தான் இருக்கும், கடனாளியாக்கும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு என்னென்ன தர முடியுமோ அத்தனையும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பேசிக்கான அமைப்பு இருக்குது. ஆனால் அதை தாண்டி ஒரு இருபத்தேழு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளேயோ அல்லது இருபத்தாறு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயசுக்குள்ளேயோ வரும்பொழுது திருமணம் ஆகக்கூடிய ஏஜில் இந்த புதன் புத்தி வரும்பொழுது திருமணத்துக்கான அமைப்புகளில் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஆனால் ஆதிபத்திய ரீதியாக புதன் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கிறனால திருமணம் எடுக்கக்கூடிய முயற்சியில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பார்த்து பண்ணணும். அவசரப்பட்டுட்டா எங்கேயாவது போய் சிக்க விட்டுரும் நம்மளை, அல்லது திருமணத்துக்கு பிறகு ஒரு பெரிய கடனாளியாக நம்மளை வச்சுருக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளிடும். அதாவது ஒன்றை கொடுத்து ஒன் ஒரு கஷ்டத்தை கொடுக்கும், ஒரு நல்லதை கொடுத்து ஒரு கஷ்டத்தை கொடுத்துரும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு திருமணம் நடந்துடும். ஆனால் அந்த திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய கடனில் சிக்கி அதன் மூலிமா பெரிய மன அழுத்தத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஒரு பட்ஜெட் ஒரு ஃபோர் லேக்ஸ் ஃபைவ் லேக்ஸ் போட்டு வைக்கிறோம், இல்லை ஒரு செவன் லேக்ஸ் திருமணத்துக்காக நம்ம வந்து பிளான் பண்ணி வைக்கிறோன்னா அப்படியே டபுளாகவோ அல்லது எதிர்பார்த்ததை விட ஒரு அஞ்சு லட்சம் நாலு லட்சம் எக்ஸஸாகவோ போய் அதன் மூலிமா நம்ம கடனாளியாகி அந்த புத்தி முழுக்க நம்ம மன ரீதியான ஒரு அழுத்தத்தில் இருக்கிற மாதிரியே நம்மளை வச்சுருக்கோம். ஸோ இந்த புதன் சம்மந்தப்பட்ட புத்தி மேஷ லக்னத்துக்கு நடக்கும் பொழுது மூன்றாம் வீட்டோட புதன் தொடர்பு கொண்டு இருந்தால் கண்டிப்பாக திருமண வாய்ப்பை தரும். ஆனால் அது சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். எனவே இந்த வீடியோவில் திருமணத்துக்கான அமைப்பில் இரண்டாம் தரமான கேட்டகரியை நான் சொல்லி கொடுத்துட்டேன். இதையும் தாண்டி சில புத்தி எல்லாம் அந்தரங்களில் திருமணம் நடக்குது. அதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளோட உதாரணத்தோடு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.